ஐய், அந்த பக்கம் போடா, அந்த பக்கம் போடா. நாட்டு கண்ணுக்குட்டிங்க ஜம்முன்னு இருக்கு பாருங்க. நாட்டு கண்ணுக்குட்டிங்க எல்லாம் ஆல்ரெடி சேல் ஆயிடுச்சு, பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. வாணியம்பாடி சந்தை இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. உள்ளே போய் பார்க்கணும், நாட்டு மாடுங்கள்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நிறைய கலப்பின மாடுங்க தான் ஜாஸ்தியாக வருது. நாட்டு மாடுங்க ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சுங்க. ஆஹா, பாவம். இங்கே பாரு, இதெல்லாம் நல்லா வயசான மாடுங்க. ஓகே, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வாங்கின மாடுங்க. இந்த பக்கம் உள்ள கொஞ்சம் இருக்குங்க வண்டி மாடு, எல்லாம் போயிட்டு பார்ப்போமா? போய் பார்ப்போம் வாங்க. இதெல்லாம் வாங்கி கட்டி வச்ச மாடுங்க தான். இதெல்லாம் பாருங்க, நல்லா பெரிய சைஸு சிங்கிளாக வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் இதெல்லாம் வாங்கி கட்டி வச்ச மாடுங்க தான் ஃபுல்லாக. இது 2 3 ஒரு 4 ஜோடி கிட்ட நிற்கிதுங்க. இதுவும் வண்டி காலை தான். வேணாண்ணா வேணாண்ணா, என்ன சொல்கிறாரு ஆந்திராக்காரு?
வாக்கு ஒன்னா மாத்தி மாத்தி பண்ணக்கூடாது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதே அவர் கட்டிட்டு 1000 கம்மியா கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்க முடியுமா? வாங்க முடியாது. அது வாக்கு ஒன்னாதான் இருக்கணும். ஆமா, கலாதால தட்டு தான்.
வேறு இதுவும் வந்து வண்டி காளை தான். நல்லா அருமையான காளைங்க, சூப்பராக நல்லா தரமான காளைங்கன்னா குயிக்காக வந்து சேல் ஆகிடுது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கம்மியான ரேட்டுக்கு தான் லாஸ்ட்டாக வந்து விற்றுரும். ஃபஸ்ட்டில் வைக்காது, லாஸ்ட்டாக தான் வைக்கும். இது வாணியம்பாடி சந்தை. இது பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இது புது பஸ் ஸ்டாண்ட். அதாவது புதுசாக எங்கள் அவுட்டரில் வந்து கட்டியிருந்தாங்க NH பக்கத்தில். இது வந்து பயன்பாட்டுக்கே வரலைங்க, அப்படியே ரொம்ப நாளாக அப்படியே கடந்தது. ஸோ பயன்பாட்டுக்கு வராதனால இது வந்து நிறைய இடத்துல இந்த மாட்டு சந்தை வந்து நடந்துட்டு இருந்தது. அந்த பக்கம் சந்தைமேடு பாரம்பரியமாக நடந்துட்டு இருந்த இடத்துலலாம் வந்து காய்கறி மார்க்கெட்டு அங்கே பில்டிங் வந்து கட்டிட்டாங்க. ஸோ அதனால் அங்கே வந்து சந்தை இல்லை. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஆத்துமேட்டுக்கு அந்த பக்கம் வந்து சந்தை வந்து நடந்துட்டு இருந்தது.
4.5 கொடுப்பா.
அதுவும் பார்த்தீங்கன்னா இடம் பற்றாக்குறை, ரோடு அந்த பக்கம் வண்டிக்கு போகிறது கொஞ்சம் வசதி இல்லாதனால அதுவும் வந்து சரியில்லை. மழைக்கெல்லாம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல மாட்டு சந்தை போட முடியாது, ஏன்னா ஆத்துமேடு. இப்போதாங்க அந்த புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், புது பஸ் ஸ்டாண்ட்லேயே இங்கே வந்து இப்போ சந்தை ரெகுலராக வந்து இங்கே வந்து நடந்துகிட்ருக்கு.
ஏய் சும்மா சோவு நானே விட்டுரு சொன்னா கேளியா.
காலை எவ்வளோ வர சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க?
சார் இன்னைக்கு மாடு அதிகமாக இருக்குது, எடு கப்ப கப்பன்னு.
30. கபா கபான்னு எடுத்துங்கன்னா சொல்கிறேன். கபா கபா 30,000 சொல்லிட்டுருக்காங்களாம். சரி, இந்த பக்கம் ஒரு 2 ஜோடி நிற்கிதுங்க. வண்டி காலை ஒன்று பில்லலை எப்படி நல்லா தரமாக இருக்குதுங்க. ஏற்காலை ஏறும் ஓட்டிக்கலாம், வண்டி ஓட்டிக்கலாம். காலை பார்த்தீங்களா, நல்லா கூலி டைப்பில் இருக்குது. எல்லாம் எல்லாம் டபுள் கயிறு. இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் முடிச்சுட்டு தலைவராக காசு போகிறமா எண்ணிட்டு இருக்கேன். ரேக்லா வந்து வாணியம்பாடி வந்து வர்றதில்ல ப்ரோ. எல்லாம் வந்து கிருஷ்ணகிரி தான்.
அவர் பேட்டி எடுப்பாருன்னு தான்
கிருஷ்ணகிரி தான் வந்து இந்த ரேக்லா மாடு ஏதாவது வேணும், ரன்னிங் மாடாக வேணும்னா கிருஷ்ணகிரி சந்தை தான்.
நீ பேசுப்பா பேசுப்பா.
எவ்வளோண்ணா இது?
35,000 சொல்றேன்.
ஆ,
27,000 வந்தா கொடுத்துட்றேன்.
27 வந்தால் கொடுத்துரு.
27 வந்தா கொடுத்துட்றேன்.
பல்லு 4 பல்லா?
பல்லு 4 பல்லு.
கேட்டுக்கிறாங்க, கொடுக்கல. 27 கேட்டுக்கிறாங்க, கொடுக்கல.
27 கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன். 30,000 வந்தா கொடுத்துடலான்னு.
30க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
30 மேலே வந்தா கொடுத்துட்றேன்.
இதுதான்
பிடிச்சிக்க.
Super super. சரிண்ணா.
ஒடுகுத்தூர்.
சரி சரி. வியாபாரிங்களா? வியாபாரிங்களா?
வியாபாரி.
ஃபோன் நம்பர் சொல்லு பார்க்கலாம்.
95 85 16 95 31 31.
95 85 16 95 31. என்ன நிறைய நம்பர் சொல்லிட்டு மாதிரி இருக்குது.
நிறைய தான் நம்பர் சொல்லுகிறாரு. 10 நம்பர் தான் சொல்லலாம்.
சரி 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 சரி. ஃபுல்லாக நாட்டு மாடுங்க, நாட்டு மாடுங்க. இந்த வாரம் வந்திருக்கு கொஞ்சம். இன்னும் உள்ள நிறைய மாடு வந்திருக்கு. அண்ணா இன்னைக்கு
நல்லா நீட்டு போட்டுக்குது.
கேட்டாங்க. நம்மளே சேர்த்து எடுங்க.
வாங்கினே இல்லையா மாடு? வாங்கிட்டீங்களா? மாடு வாங்கலையா? இந்த பாய் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஓயாமல் வாரம்லாம் வந்துடுறாரு.
அங்கே பார்க்குறாங்க பெங்களூரில்
கேட்குறவங்களை மட்டும் வாங்கி தருவீங்களா? ஆ சரி சரி சரி.
டிவியில் போட்டு பார்க்குறாங்க. வாணியம்பாடி சந்தை, மற்றபடி சந்தை.
அது கருப்புக்கு இங்கே வராது.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆ
பொழுதுக்கு என்ன பண்ணுறது?
அதான் பையன்.
நிறைய மாடுங்க பாருங்க. நாட்டு மாடும் இருக்கும், கலப்பின மாடுங்களாம் இருக்கும் நிறையா இந்த ஏரியாவில் ஃபுல்லாக. Super super. இது முடிச்சனா? முடிச்சிங்களா?
அவர் தான் கொடுத்தாருல போட்டோ எடு.
ஓஹோ
போட்டோம் மெட்ராஸ் போட்டோம் எடு.
சரி சரி. மெட்ராஸ் போட்டோமா?
பேசாங்க வந்து டிவியில்.
இந்த வர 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 வர.
அதுக்கு தான் எடுக்கிறாரா?
ஆ டிவி இல்லை, யூடியூப் சேனல். எவ்வளோ சொன்னீங்க?
23,000.
முடிஞ்சிச்சியா? பரவாயில்லைங்க. 23 தான் முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன காளை கன்றுங்கள்லாம் பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வளர்ப்புக்கே வாங்கிட்டு போகிறாங்க. சூப்பர் சூப்பர். நல்லா நிறைய பார்க்கலாம். நம்ம ஊர் வியாபாரி நிற்கிறாரு. ஒரு சின்னதாக ஒரு மாட்டை பிடிச்சிட்டு. நிசார் பாய், நிசார் பாய்
இப்போதான் லேட்டாக வந்துக்கிறா.
வணக்கம் வணக்கம். ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மதியுதா? இது கொஞ்சம் இழு பார்க்கலாம்.
கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? கிடாரிங்க அது. சந்தில் அப்படியே போகிறதுக்கே வசதி இல்லைங்க. கச கச கசன்னு மாடு கொஞ்சம் அதிகமாக வந்துக்குது இன்றைக்கி. மாடு அதிகமாக வந்துருக்கு. மாடுங்க ஜாஸ்திங்க. அங்கே பாரு, எல்லாம் கச்சா முச்சான உஷாராக இருக்கணும். காலெல்லாம் மெரிச்சு விட்றோம். நாட்டு பசு மாடுங்க நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக. இந்த கண்ணுக்குட்டி ஜோடி கலர் பாருங்க எப்படி இருக்கு, டிஃப்ரெண்ட்டான கலர்.
ஏப்பா ஆப்பா ஏப்பா தருவா மேலே
ப்ரோ
ஒரு நாள் தான் பார்க்காத என்ன கதிர வாங்குங்க, ஏன் ஓடுங்க அந்த மாதிரி?
அதெல்லாம் செல்லாது.
நீ அவரு சொல்ற, நீ இவரு சொல்ற, ஏதோ விட்டு கொடுக்க சொல்லுங்க.
ஏவா என்ன நம்ம கணக்கு காசு கணக்கு
சும்மா கச்ச கச்ச வேண்டாம்.
நமக்கு இதே மேலே வந்து வந்தோம் கட்டு 1000 கம்மி சொல்லி போகலாமாப்பா?
இல்லைங்க,
1000 ரூபாய் கம்மியா எப்படியா? எவ்வளோ ரூபா? அவர் கரெக்டாக ஆள் எதுவும் சொல்ல 1000 கழிச்சு விட்டு போட்டோம். அவர் போய் நம்ம 4 மாடு வாங்குறோம் வாங்க. இன்னைக்கு விற்க போகிறோம் வாங்க.
வந்து நிக்கணும் உங்ககிட்ட சந்தையில.
இல்லை இல்லை நீ
சரி சரி விடுங்க, போட்டோம் போட்டும், வாங்க வாங்க விடுங்க, வாங்க போட்டோம்.
ஆ தம்பி எப்படி இருக்கு இன்றைக்கி வியாபாரம்?
மாடே கேட்கறது கார் துப்பத்துக்கு ஆள்.
ஆள் இல்லை, நிறைய மாடு வந்து இன்றைக்கி.
22
ஆ நிறைய வந்துருக்கு, ஃபுல்லாக இறங்கிட்டு இருக்குது.
ஏகப்பட்ட மாடு பக்ரீத் பண்டிகையில கூட அவ்வளோ மாடு இல்லை.
ஆ ஆ அதான் அதான் ஃபுல்லாக இறங்கியிருக்கு இன்றைக்கி மாடு. ஆனால் நான் சொல்கிறேன், ஆனால் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரி கண்ணுக்குட்டிகள்லாம் 10,000 12,000க்கு கேட்குறாங்களாம். இதெல்லாம் கிட்டத்தட்ட 15,000க்கு மேலே போகணும். இந்த மாதிரி ரேட்டு வந்து பாரு எவ்வளோ கம்மியாக போயிட்டுருக்கு. எது?
நல்லா நாட்டு கிடாரிங்க பாருங்கள். நல்லா ஜம்மு ஹைட்டு, நல்லா சரியான ஹைட்டுங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா கிடாரி? நல்லா லென்த்தாக இருக்குது கிடாரி. முடிஞ்சா ப்ரோ அது?
முடிஞ்சிச்சு ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ முடிஞ்சிச்சு? 26. இந்த கிடாரி வந்து 26க்கு முடிஞ்சிருக்காங்க. நல்லா லென்த்துங்க, ஹைட்டு. ரெண்டு பல்லா? ரெண்டு பல்லுங்களா? எந்த ஊர் போகுது? சரி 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 சரி, பேர் மட்டும் போதுங்களா? இது காளைக்கண்ணு. இதுவும் வாங்கிட்டீங்களா? அது எவ்வளோ? 16.5, 16,500. இதுவும் பேர்ணம்பட்டு தான் போகுது.